என்ன டிஃபிகல்ட்டின்னு நினைக்கிறீங்க ஒரு நகராட்சியை நிர்வகிக்கிறதுல?
ம்.
என்ன ஒரு
எல்லாமே டிஃபிகல்ட்டி தான் சார். அவ்வளோ ஈஸி கிடையாது. இப்போ சாதாரணமாக ஒரு பொறுப்புங்கிறது வேறு, நம்ம நகர்மன்ற தலைவருங்கிற பொறுப்பு வேறு. ஏன்னா ஒரு சைடு நம்ம ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் ஒன்று இருக்குது, அட்மினிஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்கா, இன்னொரு சைடு அரசியல் இருக்குது, இன்னொரு சைடு கவுன்சிலர்ஸு, இன்னொரு சைடு நம்ம ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸு, ஆஃபீஸர்ஸை நம்ம வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணி போகணும், கவுன்சிலர்ஸை எப்படி பேலன்ஸ் பண்ணி போகணும், மக்கள் கேட்டாங்கன்னா அதுக்கான பதில்கள் வந்து நம்ம எவ்வளோ தூரம் இறங்கி பேசணும், அது ரொம்ப முக்கியம். கட்சிக்காரங்க நம்ம கட்சிக்காரங்க விஷயத்தில் அவங்க வந்து கேட்குற கொரீஸை வந்து நாங்கள் ரெக்டிஃபை பண்ணணும்.
அவங்களையும் நம்ம அனுசரித்து போகணும்.
ஆமாம், அனுசரித்து போகணும்.
ஏன்னா அவங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, இருக்க முடியாது.
கண்டிப்பாக கட்சிக்காரங்க இல்லைன்னா நம்ம இங்கே உட்காந்துருக்க வாய்ப்பே கிடையாது.
அதே மாதிரி கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்
ஆமாம், அடிமட்ட தொண்டர்கள் இல்லைன்னா நம்ம இங்கே கிடையாது.
கண்டிப்பாக.
ஸோ அவங்களோட பங்களிப்பும் இங்கே இருக்குது. ஸோ எல்லாரையும் பேலன்ஸ் பண்ணி போகிறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது.